நாத்துனா மயனுக்கு என் பொண்ணை
நாத்துனா மையனுக்கு ஏன் பொண்ணை கொடுத்து நாலாயிரம் ரூபா தானே ரொக்கம் கொடுத்து
நாத்துனா நாத்துனா மயனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் நாலாயிரம் ரூபாய் நான் ரொக்கம் கொடுத்து அவன் நாசகடாக்கி புட்டான் புள்ளைய கிடத்து பாத்திர வண்டமெல்லாம் அள்ளி கொடுத்து அவன் பண்ணூரட்டி பிள்ளை சேர்த்து கொடுத்து பாதியில அனுப்பிட்டானே புள்ளைய கிடத்து. நாத்துனா மயனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் நாலாயிரம் ரூபாய் நான் ரொக்கம் கொடுத்து செத்து மட செவல மட கலை கொடுத்து நம்ம செம்பட்டி சந்த ஆட்ட குட்டினாலும் கொடுத்து செத்து மட செவல மட கலை கொடுத்து நம்ம செம்பட்டி சந்த ஆட்ட குட்டினாலும் கொடுத்து அவன் தெருவல விட்டுட்டானே புள்ளைய கெடுத்து. நாத்துனா சிவகங்கை நாத்துனா மையனுக்கு என் பொண்ணை கொடுத்து நான் நாலாயிரம் ரூபா அவன் ரொக்கம் கொடுத்து அவன் ஆசகடாக்கி புட்டான் புள்ளைய கெடுத்து.
கடத்தோ தோ
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது.
ரொம்ப சுருங்கிருச்சுனே,
இது எதில் போய் முடியுதுன்னு நான் பார்க்குறேன்.
வேடல் சீட் மாதிரி ஆயிடுச்சு.
எங்கே உட்காந்துருக்க ஆளுகள்லாம் வெளியூரா உள்ளூரா? அப்போ இந்த அஞ்சு பேர் வெளியூரா? அதுதான் இருட்டுக்குள்ளே பயந்துட்டு உட்காந்துருக்கு.
ஏன்
இந்த ஊரா? இந்த ஊரில் ஆலயம் கொடுத்தானா? நீங்கள் அஞ்சு பேரும் நல்லா இருக்கணும். ஆ நீ பேசாமல் இரு, ஏன்ட்ட பேசாத, தாள் பேசாமல் விபூதி அள்ளி போட்டுருவேன். அப்புறம்
இருபத்தி ரெண்டா
அந்த அந்த தார்பாயில் படுத்து கிடக்கிறவங்க கொஞ்சம் லேசாக எந்திரிங்க, இல்லைன்னா சேச்சிப்பு இருக்காப்பு நாலு கோட்டில் சேச்சிப்பு இருக்கா? ஒரு அரை மணி நேரம் ஓட்டணுமே. இந்த பூரா பெரிய பக்கெட்டில் அள்ளிட்டு வந்து இங்கே கொட்டணுமே. எந்திரிங்க. அந்த அகராதி பையன் போக சொல்லுவேன் இந்த ஊதா சட்டையை. நீ என்ன சித்தப்புன்னு சொல்லாத மயிர் மேனே, நீ சித்தப்பாதேன் லூசு பையன். பாட்டு பாடவா? ஆயிரம் நிலை அதாவது பாட்டா கருப்பு பாட்டு. ஏய் விடு, ஏற்கனவே சாமி அழைச்சது தான் பூரா ஓடி போய் கிடக்கு. சாமி பூரா அப்போ அப்படியே நிற்கிது, ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே வாரு இதுக்கெல்லாம் வந்தார் ஒரு சாமியார். நொட்டு நோட்டும் தட்டாதடா.
சுத்தி சேர்க்கிறாரு இப்ப.
எங்கே சுதி சேர்க்கிறேன்னு யாருக்கு சேர்க்கிற? எங்கள் வாத்தியார் வரும்போது தன்னால் சேர்ந்துடும் பதட்டத்துலையே. செல்வம் நீக்கி புரிவேன் நெளிவு பூரா ஒழுக்க விழுப்பம். ஏன் பாட்டுக்கெல்லாம் எதுக்கு நீ சுதி சேர்க்கிற? நானம்மா பாடுற ஆளுக்கு சேரு. நான் குருட்டு வாக்கில் கருவில் வாயிருவேன் நான்.
என்ன ஒழுக்க விழுக்க எப்படி இது?
செல்வம் என்ன செல்வம் நெளிவு பூரா நீ தானடா. பெரிய பெரிய மிருதங்க இருந்தாலும் நீ தானே வர்ற. நத்திந்துவு நத்திந்துவுன்னு எதுக்கு எதுக்கு உன்னைய போடுறேன்னா அப்போத்தான் நாதம் பூதி ஆக்கலாம்.
கண்டகர் கண்டகர்
சுப்பு உன்னை இருடா சாப்பிட்றேன். எதில் விட்டு?
வாயில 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 டைலாக்க மறக்க மாட்டேன்டா.
ஆமாப்பா, அது சொல்லாட்ட உனக்கு ஈம அடங்காது. ஆமாடா தங்கம். கனகத்தில் பழைய பாட்டு.
ஆ கீர்த்தனை.
கேரள சண்டை பூச்சண்டை. கனகத்தில் பாட்டும் பாடும்
கானகத்தில் பாட்டு பாடும்
சாமி யாரையா.
சாமியாரையா.
செல்வான் எப்படி உட்காந்துட்டு வாசிக்க.
ஜட்டி போடல தானே.
ஆக சாமி.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏதுமறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்ன வெற்பேன் ஞான தங்கமே ஞான தங்கம்.
அப்பா நீங்கள் நாலு பேரும் ஒரு அஞ்சு நிமிஷம் என் முகல்ல முழிக்காதீங்களே, அப்போ நெளிவு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். அவனையும் கூட்டு போ, அந்த கடலை முண்டைய. அவன் ஏய் போடா, நாமக்காளி ஒரு இங்கே உட்காந்து பார்க்குறேன். வாங்க சாமி.
தம்பி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
யாருக்கு யார் சொந்தம் இல்லை, இந்த இடம் யாருக்குமே சொந்தம் இல்லை. தாங்களை பார்த்தால் பெருங்கொண்ட கிர் புர் பிரிங்கி முனிவர் போல் காட்சி அளிக்காமல் இலை வாடாக்காம போங்கடா. தாங்களை பார்த்தால் முற்றும் துறந்தவர் போல் தெரிகிறது.
சரி, நீங்க யாருன்னு கேட்கிற உங்களை?
நான் முற்றும் மூடினவன்.
யார் யாருன்னு கேட்கிறேன், நீங்க ஒற்று மூடிய வரா. நீங்க யாருன்னு கேட்கிற உங்களை?
அம்மாவோட கூட பிறந்தது பெரியம்மா, அம்மாவோட கீழே பிறந்தது சின்னம்மா, அம்மாவுக்கு கீழே பிறந்தது ரெண்டாவது வார்டு கவுன்சிலர் புவனேஸ்வரி.
ரெண்டாவது வாடா.
உன்னை லூஸ் ஆக்காம போக மாட்டேன்.
அது யாரையா ஒரு ஜீவனுக்கிட்ட வந்திருக்குது?
கேரளாவுக்கு வெள்ளாட்டம் புழுக்க ஏற்றுவாருங்க அண்ணே.
அப்படியா?
அதே நாலு கோட்டையில் எதுவும் வெள்ளாட்டம் புழுக்க இருக்கான்னு பார்க்க.
இல்ல, நீ தான் அரை ரூசுன்னு பார்த்தா அந்த ஆள் முக்கால் சும்மா தெரியுது.
ஏ லூஸோட தலைவனே அவன் தாங்க. என் தலை என் தலைக்கு தில்ல பாத்தியா?
அப்படி சொல்லுங்க தம்பி.
அதுக்கு அங்கிட்டு போனால் பொச்சு தெரிச்சு போ. அங்கிட்டு போ.
ஓ, எதுக்கு வர்றியானே தெரியல. இன்னும் ஒரு இரநூறுவாய்க்கு வருவேன். அது எங்கள் அண்ணன் தான் இன்னைக்கு மாத்திரை ஓடலை.
இந்த தம்பி யாரு கேட்கிறேன்?
தம்பி முந்தியா அண்ணே முந்தியா? திருமணம் ஆனவனை அன்னை விரித்தா முந்தி, அப்பா வச்சது துந்தி. முந்தி பிறந்தவன் அண்ணன், பிந்தி பிறந்தவன் தம்பி.
சரியான விளக்கத்தை சொல்லிட்டார். முன்னாடி பிறந்த அண்ணன் தானே, பின்னாடி பிறந்த தம்பி தானே.
முன்னால் பிறக்கின்ற தலைக்கு பெருமையா கொம்புக்கு வலிமையா? ஏதாவது புரியுதா?
புரியுது புரியுது. முன்னாடி பிறக்கிற தம்பியோட பின்னாடி பிறக்கிற கொம்புக்கு தான் வலிமன் இருக்கேன்.
சாபாஸ், அப்படி சொல்லியா? சிங்கம் காலோட இருங்க இருங்க.
தெரியுதா? வலிமை அதுக்கு தான் கூட இருக்கேன். என்ன இருந்தாலும் யோ என்ன நம்ம பேசிக்கிட்டு இருக்க யார் அவரு?
பூரா அறிவு முத்தி போய் அப்படியே ஃபில்டர் பண்றாரு, புலந்து தள்ளுறது மாதிரி.
அறிவையா? இந்த தம்பி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தம்பின்னு பேசாதுங்க, ஏற்கனவே பிளேடு வெட்டு கேஸில் உள்ளே போயிருக்கேன்.
பிளேடு வெட்டு கேஸில் உள்ள போயிருக்கிறாரா?
அப்புறம் சாதாரண ஆளா?
ஆளை பார்த்தா சரியா தெரியலையே, அது மாதிரி ஆளை பார்த்தா தெரியலையே.
இவரு நல்லா பிள்ளையார் வேஷம் சூப்பராக போட்டுருவாரு.
டாய் இல்லடா ஐயா, பிள்ளையார் வேஷம் சொருப்பமா இருக்கிறப்பா.
ஏய் சாமியார்ப்பா.
அதே பிள்ளையார் சாமி, பிள்ளையார் சாமி தானே?
பிள்ளையார் சாமி தான். நான் நாரதர் மகரிஷி. நாரதர் மகரிஷி நான் நான் நாரதர் மகரிஷி.
ஆ, நான் கூட
சும்மா சொல்லுங்க, ஏன் நகைத்து கொண்டிருக்கிறீங்க?
என்ன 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 சொல்ற?
இல்லை நாரத மகரிஷினார், நான் புழுங்கரிசாக்குன்னு நினச்சேன்.
ஒழுங்கரிசியா?
ஏன்டா
நாரதன் என்னுடைய பெயரோ, நான் ரிஷிமார் தபம் செய்யக்கூடியவன்.
ஆ ஆ,
நான்
தவில் செய்வீங்களா? இந்த மாதிரி தவில் செய்ய மாட்டீங்களே,
தவம் செய்யக்கூடியவன்
நல்லா செய்யுங்க.
எங்கன செய்வாரு?
ஐயா.
ஆ,
என்னுடைய தன்மை வந்து காற்றோடு காற்று கலந்து வரக்கூடிய தன்மை பெற்றவன் நான்.
அவன் எங்க செய்வாரு?
தவம் எந்த ஊரில் செய்வீங்க?
மலைகள் மேல, மலையில், மலைகளில் மேலே சக சகதியா மலைகள் மேலே செய்யக்கூடியவன் நான்.
ஆ ஆ, சகதியெல்லாம் இருக்காதாங்க?
காற்றோடு காற்று கலந்து வரக்கூடியவன் நான்.
ஐயா காற்றை கலங்க, பொரியோட கள்ளப்பரப்ப கலங்க.
தண்ணி,
தாத்த தாத்தா எதில் கலப்பீங்க?
நான் காற்றோடு காற்றாக கலந்து வரக்கூடியவன். தண்ணி மேலே நடக்கக்கூடியவனையா?
தாத்தா ஆ,
தண்ணி மேலே நடக்கக்கூடிய அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவன் நான்.
தண்ணி எவ்வளோ தண்ணி இல்லையா?
எவ்வளவு பெரிய தண்ணியா இருந்தாலும் தண்ணி மேலே அப்படியே அழகா நடந்து போகிறேன்.
அப்படியே மேலேயே கொத்தனாவில்.
அப்படியே மேலே மேலேயே.
ஐயா சாமி, உண்மையிலே நீங்கள் உண்மையிலே அதெல்லாம் வந்து தெய்வம் தான் நடக்க முடியாது.
எவ்வளவு பெரிய ஆளு. அப்புறம் சொல்றீங்க
நீங்கள் தண்ணியில் நடந்து நாங்கள் ஏய் சொல்ல விட்றா. ஏய் யாரப்பா, நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன சொல்கிற? நல்ல மனுஷங்க வந்தாங்க வேறு.
எல்லாம் உங்க பாடங்க தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் பாருங்க, நான் தண்ணியில் நட, நீங்கள் தண்ணியில் நடக்க முடியுங்க, அவங்க எதுலேயும் அதுலேயும் நடக்க முடியுமா? நான் சும்மா நடந்து போவோம்னு சொன்னா அவ
அது என்ன அவ்வளவு பெருசா இருக்குது?
அதுல போய் நடந்தா கண்ணு கருக்கு முறுக்குன்னு குத்தி.
தண்ணி மேல நடக்கக்கூடியவனான்.
சரி, வேற வேற எதுவும் வித்தை இருக்குதா?
ஆ, கூடு விட்டு கூடு பாயக்கூடியவனான்.
நாங்க தண்ணியை போட்டு யாரையும் பாய்வோம். இருந்தேன்
நாங்க வீடு விட்டு விடுவாங்க, நீங்க கூடு விட்டு கூடு வாங்க, நாங்க வீடு விட்டு வீடு
பெருசா சிறுசாக்குவேன். அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவனான்.
ஆயிடுச்சு போங்க.
சிறுச பெருசாக்குவேன்.
இன்னைக்கு அந்த லேகியம் கொண்டு வரலையா? என்ன
ஐயா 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 திருத்தா ஐயா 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 நீங்க தண்ணிலையும் நடக்க எதுலையும் நடக்க, நீங்க காத்தோட காத்தா எதுலையும் கலந்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
சிறுச பெருசாக்குவேன். அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவனான். சரி சரி சரி.
இந்த சிறுசை பெருசாக்குன்றீங்கல்ல, அதுல வேற நம்மளுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
என்ன என்ன என்னையா உங்களுக்கு செய்யணும்?
ரொம்ப நாளா
ஆட ஆரம்பிச்சுட்டாரு
இவன் கெடுதலக்கார பையன்
பாருங்க. நீங்க வளர்றது உங்களுக்கு பிடிக்கல பாருங்க. பிடிச்சிருங்க.
நின்றுச்சுடா.
நின்றுச்சா நின்றுச்சா நின்றுச்சா? இப்ப கேளுங்க.
நின்றுச்சா? நான் நின்றதை தாங்க பிடிப்பேன். நம்மளால நின்றதை முடிக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
வேற என்ன பண்ண முடியும் உங்களால? நம்ம உடம்புக்கு அது ஒத்து வராது.
ஐயா இந்த சிறுசை பெருசாக்க வேண்டியல, உங்க குடும்பம் பூரா நல்லா இருக்கணும்.
ஆமா, சரியா சரியா சரியா.
உங்களுக்கு குடும்பம் இருக்கா?
இருக்கு இருக்கு. எனக்கே உலகமக்கமே எனக்கு உடம்பு தான், உலகம் தான்.
ஆ,
இந்த உலகமே எனக்கு உலகம் தான்.
உங்க குடும்பம் தானா?
ஆமா, படுத்திருக்காங்களா?
எகனை ஒருத்தருக்காக எகனை இருக்காங்கன்னு கேட்டேன்.
எப்ப எங்களுக்கு வீடுன்னு கிடையாது.
ஆ,
உலகத்தையே சுற்றி வரக்கூடியவன் நாங்க.
ஐயே நான் கூட உங்களை பெரிய ரொம்ப பெருசா நினைச்சேன்.
எங்கள் சொந்த வீடே கிடையாது.
தலையில் வீடு இல்லாமல் பிளாட்பாரத்தில் தான் படுத்துருக்கீங்களா?
யாரை பத்து பிளாட் பாருங்கிறாய்? இந்த உலகத்தையே சுற்றி வரக்கூடியவன் நான். உலக மக்கள் எல்லாம் பார்த்து ஆட்சி செய்யக்கூடியவன் நான்.
ஆ சரி சரி சரி, அதெல்லாம் விடுங்க, அது நம்மளுக்கு தேவையில்லாதது.
சரி,
நீங்கள் இப்போ இதில் இருந்தால் நம்மளுக்கு என்ன? இந்த சிறுசை எப்போ பெருசாக்குவீங்க?
ஆமா.
ஆ, சிறுசை எப்படி பெருசாக்குவீங்க?
ம், சரி சார், உங்களுக்கு எதை பெருசாக்கணும்னு சொல்லுங்க, நான் பண்றேன்.
முத கறியை வச்சு காத்தடிப்பாரான், அப்புறம் மாட்டி ஓச
நான் தான் ஆச்சுன்னா அப்புறம் என்ன ஆச்சுன்னா அப்புறம் என்ன விடு. ம்,
பெருசுகளை சிறுசாக்கும் வல்லமை படைத்த
சிறுச பெருசாக்குவேன் நான்.
சிறுச பெருசாக்கக்கூடிய வல்லமை படைத்த நாரத மகரிஷியே, உம் பாதம் இம்மண்ணில் படுவதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
பெருசாக்குவையா? அவ்வளவு பெரிய வல்லமை பெற்றவன் நான். என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
குறிஞ்ச நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா வேடுகோலை நம்பி, வேடுகோலை நம்பி நாட்டு மக்கள் அவரை நம்பி, நான் எங்கள் அப்பா நம்பி இன்னும் சொத்தை பறிக்கலை.
சரி, நம்பி நம்பிக்கை தான் இந்த உலகத்துடைய பெரிய கருப்பொருள்.
என் தாய் பேர் நங்கை மோகினி.
அம்மா பெயர் நங்கை மோகினி.
இங்கே வந்திருப்பது இருக்கிற காணாமன.
அந்த ஆளை காணும்.
என் தங்கச்சி வள்ளி, என்னுடைய துணைவியார் ஆக போவல் தோழி பெண்கள்
ஆ, உலகம் ஆ உலகம். நீங்கள் சொன்னீங்களே ஆரம்பத்தில், இந்த உலகம் யாருக்குமே சொந்தம் கிடையாது.
இல்லை.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய செவு அத்தை பொருளும் யாருக்கும் சொந்தம் கிடையாது. அதனால தான் ஒரு கவிஞன் எழுதுகிறான், உலகம் இறைவனின் சந்தை மடம், இங்கு வருவோரும் போவோரும் தங்குமிடம், உமக்கு இது அல்ல சொந்த இடம், அங்கே இருப்பது பார் நந்த இடம்.
உலகம் இறைவனின் சந்தை மடம். இது நம்ம வாழ்றது ஒரு சந்தை மாதிரி தான். அடுத்த அந்த இடத்த விட்டு போயிட்டோம்னா யாருக்கும் தெரியும் போ.
சந்தையை காலி பண்ற மாதிரி.
ஆமா, யாருக்கும் வரும், யாருக்கு தெரியும்? நீ இன்னைக்கு இந்த கிழமை வியாழக்கிழமை எட்டு மணிக்கு நான் சாப்பிட்டு தெரிஞ்சா நீ உயிர் வாழ முடியாது, முன்னாடியே செத்து போயிடுவேன்.
ஆ ஆமாம்,
அதை நினைச்சு நினைச்சே செத்து போயிடுவேன். நமக்கு இத்தனை மணிக்கு சாக முடியும், இத்தனை மணிக்கு சாக முடியாது. அது மாதிரி அதனால தான் பிறப்பையும் இறப்பையும் இறைவனாகப்பட்டான் மறைமுகமாக வச்சான். இறைவன் இருப்பது கருவறையோட ஒரு தாய் வயிற்றில் கருதரிச்சு உலகம் இருக்குது. அது அதை விட கணம் சாஸ்தி. கண்ணதாசன் சொல்ல, நான் சொல்லலை.
ஆமாம்.
கண்ணதாசன் எந்த ஊரு?
நம்ம பக்கத்தில் சிறுகுடல்பட்டி, காரைக்குடி பக்கத்தில் சிறுகுடல்பட்டி
காரைக்குடி
காரைக்குடிக்காரர்.
பக்கத்தில் அவர் சொல்றாரு,
என்ன வேலை பார்க்குறாரு?
கவிஞர் கண்ணதாசன்
அவங்க இருக்காரு.
கவிகள் எழுதக்கூடியவன். அதாவது இறைவன் ஏற்படுற கருவறையோட ஒரு தாய் வயிற்றுடைய கருவறை கணம் சாஸ்தி.
பாட்டை எழுதுவாருன்னு சொல்லுங்க.
பாட்டு எழுதுறாங்க. சரி, யார் ரொம்ப இதுன்றீங்க அப்படின்னு நமக்கு தேவையில்லை. அழைச்சு வாருங்க.
அழைச்சு வாரேன் மணி லேசா குனி. ஏனே அழைச்சு வாங்க அழைச்சு வாங்கன்னு இடது கையை அப்படியே லாத்துறாரே.
ஐயா அழைச்சு வாருங்கள் என்றால் அதுக்கு அர்த்தம் தெரியாம இருக்கிறாயே தம்பி.
அப்போ நான் சிவகங்கை மாவட்டத்தை காலி பண்ணி போகிறேன்.
அழைத்து வாருங்கள் என்றால் கூட்டியாந்து விடுங்கடா அப்படின்றார்.
என் மாவட்டத்திலே இந்த நாட்டிலே எனக்கு இப்படி ஒரு பேரா அண்ணா கொந்தளிக்கிறது கொப்பளிக்கிறது.
நம்ம மாவட்டம் கொப்பளிக்கிறது என்றால் மூடிய போட்டு மூடுவோம். நம்ம மாவட்டத்தில் ஐயோ என் தம்பி கண்ணே வெள்ளையம்மா என்ன ஆ அப்படியே அந்த மரியாதை.
ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி என்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி கடை வேட்டைக்கு சென்றிட்டாலும்.
அண்ணா அண்ணா
தம்பி ஊமத்தர பாண்டியா கடை வேட்டைக்கு சென்றிட்டாலும் கைகோர்த்து செல்வோமடா ரெண்டு பேரும். ஏ எந்த தம்பி மடுவில் வந்து வாய் கண்ணே
மடுவுல வாய வச்ச மாதிரி தெரியும்.
ஓடோடி வா தாயே மகமாய்.
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை இவதான், என்னை விட உனக்கு இங்கு மனசுக்கு பிடிச்சவ இவதான், ஊரையெல்லாம் இவதானே கூவி அழைச்சான், ஆசமாமே இவதான் பாட்டு படிச்சான், அம்மா நீயும் உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவ இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். மாஞ்சிட்டு மேடு போட்டு மைசிட்டு மாட்டினா மாமாவை வளைச்சு போட புது திட்டம் ஈட்டினா ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணால தூக்கம் கேட்டு அனல் மூச்சு வாங்கினார். பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு? உச்சந்தலையே வச்ச மலை இப்போ முன்னாச்சு. மயங்காத்து வாழ மாத்த மாமே வந்தாச்சு. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
ஆஹா,
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான். எதுக்கு கூப்பிட்டீங்க?
சாமி வந்திருக்கு.
அழைத்து வாங்க. அம்மா கூப்பிடுங்க. அம்மா அம்மா சரி வாங்க.
சாமி
பாடுறது சிரமமா இருக்கு போல, பாடுறது வாசிக்கிறது சிரமமா இருக்கு போல, அதான் நிப்பாட்டிட்டேன். பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா? ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு. வாருங்கள்.
ஆடி பாடி வரவேற்றதில் அகமகிழ்ச்சியின் வாழ்க வல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும், வாழ்த்த வேண்டும். நாலு வரிகளை வாழ்த்தலாமா?
வாழ்க வேண்டும், வளர வேண்டும்.
ம். காதல் ராஜ்யம் என்னது, அந்த காவல் ராஜ்யம் உன்னது, இது மன்னன் மாடத்து.